Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம். சிறுமையும் எளிமையும் ஆனவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. சிறுமையும் எளிமையும் ஆனவர்களை நினைவு கூறுகிற தேவன் நம்முடைய தேவன். வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, சிறுமையும் எளிமையும் ஆனவர்கள் தாகத்தால் அவர்கள் வறண்டு இருக்கும் பொழுது ஒருவேளை அவர்களுக்கு தண்ணீர் கிடையாமல் இருந்தாலும் நான் அவர்களை கைவிட மாட்டேன், அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாள்ல இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் எளிமையானவன், நான் சிறுமையானவன், எங்களிடத்திலே இவ்வளவு காரியங்கள் இல்லை, எங்களிடத்துல இந்த பணம் இல்லை, எங்களிட எங்களிடத்துல இது இல்லை, அது இல்லை நீங்க சொல்லலாம். ஆனா ஒரு காரியம் சொல்றேன், சிறுமையானவனோடு கர்த்தர் கூட இருந்து நடத்துவார். கிதியோனுடைய வாழ்க்கையில வசனம் சொல்லுகிறது, கிதியோன் சொல்லுகிறான், நான் மனாசேயில் ஒரு சிறிய குடும்பம், ஒரு சிறிய குடும்பம் ஆண்டவரே, என்னை கொண்டா இதை செய்ய போறீங்கன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் கிதியோனை கொண்டுதான் பெரிய காரியத்தை செய்தார். கிதியோன் ஒருவனை கொண்டு மீதியானியர்களை முறியடிக்க கர்த்தர் அவனை வல்லமையாய் பயன்படுத்தினார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு சொல்றேன், உங்கள் நாவு தாகத்தால் வறண்டு இருக்கும் பொழுது, சோர்ந்து போய் இருக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. அவர் உங்களுக்காய் செவி கொடுத்து உங்கள் வறட்சியை அவர் மாற்றி உங்களுக்கான நன்மைகளை அவர் செய்ய அவரால் முடியும். சோர்ந்து போகாதீங்க. எளிமையானவன் சிறுமையானவன் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவனை நிரப்பி அனுப்ப கர்த்தர் வல்லவர். உங்களையும் இந்த நாளில் நிரப்பி அனுப்பி உங்களை ஆசீர்வதிக்க அவரால் முடியும். உங்களை கைவிடாதிருப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.